வணக்கங்கள். இந்த சிறு பிள்ளைகளை பேச வச்சு அழகு பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த பக்கம் வள்ளலார், மேலே நம்ம மகரிஷி. இப்போ இந்த அமைப்பே நமக்கு வந்து ஒரு கோயிலில் இருந்த அதே அனுபவத்தையும் அதே ஆனந்தத்தையும் இங்கே நமக்கு கொடுக்குது. இந்த இடத்துல பேசுறதுக்கு பாக்கியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு நம்ம சிந்திக்க இருப்பது குதம்பை சித்தர். பொதுவாக சித்தர்கள் அப்படின்னும் பொழுது நம்ம பார்வை எப்படி போகுது, அதுவும் இந்த காலத்தில் இளைஞர்கள்னாலே ஒரு பிற்போக்கு சிந்தனையை வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியல. வெறும் மருந்துகள், ஆயுர்வேதம் அந்த மாதிரி, இந்த மருந்து அந்த மருந்து, இதெல்லாம் நிலை இல்லாத மருந்துகள்னு பேசுகிறாங்க. இப்போ சித்தர்கள், இப்போ சித்தம் கலங்கிச்சுன்னு சொல்கிறோம். இப்போ சித்தனா என்ன? மனம். மனதையும் உடலையும் ஆழமாக தெளிவாக ஆண்டவங்க, அறிவுடையவர்கள் சித்தி, அறிவுடையவர்கள்னு சொல்லுவாங்க. சித்தினா வீடு பேருன்னு இன்னொரு பேரும் இருக்கு. அப்போ இத்தகைய சித்தர்கள் நம்ம நம்முடைய உலகம் முழுவதும் உலகம் உய்விர வேண்டும்னு வாழ்ந்தாங்க. ஏதோ தமிழ்நாடு மட்டும் உய்விர வேண்டும்னு வாழல. அவங்களுடைய பார்வை, அவங்க கடவுளாக எதை சொல்கிறாங்க, யார்கிட்டையும் விளக்கம் அவ்வளோவா இளைஞர்கிட்ட கே கேட்டால் சொல்கிறது இல்லை. அப்போ இறைவனை அணுக வேண்டும்ன்ற அந்த பார்வை இல்லாத பொழுது இந்த மாதிரியான கூட்டங்கள் வழி தெளிவாக உய்வுறதுக்கான, இந்த ஜோதியை விழிப்பட செய்யறதுக்கான பல கூட்டங்கள் இந்த மாதாந்திர கூட்டத்தின் வழி இந்த சிறப்பான நிகழ்வு நடத்துறதுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். சரி, தாயுமானவர் அழகாக சொல்வார். சித்தர்களுடைய அந்த அட்டமா சித்தி அக்காவே சொல்லியிருந்தாங்க, மேற்கோள் காமிச்சிருந்தாங்க. வேறொருவர் காணாமல் உலகத்து உலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், மற்றொரு சரீரத்திலும் புகழாம், சலமெல்லாம் நடக்கலாம், கனல் மேல் இருக்கலாம். இப்போ இதெல்லாம் கை கூடுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதனால தான் இந்த இந்த டூ கே ஜென்சிஸ் உள்ளே வர்றது கிடையாது. நம்ம கொஞ்சம் அது அது வந்து ஸ்லேடை மாதிரிங்க அவங்களோட கருத்தெல்லாம். ஐயா சொன்ன மாதிரி ஒரு கருத்தாக எடுத்து வைக்க மாட்டாங்க, ரெண்டு கருத்தாக எடுத்து வைப்பாங்க. ஒரு கருத்தை பார்த்து நம்ம விலகிடுறோம், ரெண்டாவது கருத்துக்குள்ளே போனால் வெளியே வர முடியாது, பிடிச்சிக்கும். அப்போது சித்தர்களுடைய பார்வை இன்றைய இளைஞர்கிட்ட இப்படி இருக்குன்றதை வச்சுட்டு இந்த நோக்கத்தோடு குதம்பை சித்தரை நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். சரி, குதம்பை சித்தர் அவருடைய ஜீவசமாதி மயிலாடுதுறையில் இருக்கு.
மயூரநாதர் கோயிலில் தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்தில் அவருடைய ஜீவ சமாதி இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவருடைய வரலாறுன்னு பார்த்தோன்னா நமக்கு செவி வழி செய்தியாக கிடைக்குது. கிபி பதினாலு பதினைந்தாம் நூற்றாண்டுக்குள் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. குதம்பை அப்படின்னா இப்போ நம்ம கையில் வளையல் அணியிறோம் இல்லையா, பொன் வளையல் அணிஞ்சா பொற்றொடியே அப்படின்னு கூப்பிடுவோம். அதே மாதிரி குதம்பைன்றது ஒரு கம்மல், காதணி. அதை வந்து குதம்பாய் அப்படின்னு சொல்கிறார். ஒரு பெண்ணை முன்னிலைப்படுத்தி அந்த பெண்ணை விழியா கூப்பிடுற மாதிரி இந்த பாடல்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஒரு வினாதான். சித்தர்களோட பாடல்கள்லாம் பத்திரிகிரியார், நான் போன முறை பத்திரிகிரியாரை பற்றி பேசினேன், எக்காலம் எக்காலம்னு கேள்வி வச்சிருப்பார். இவர் ஏத்தடியோ ஏனடி அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குற மாதிரி வச்சிருப்பாரு, குதம்பாய் அப்படின்ட்டு. அப்போ இவங்க கேள்வி தான் சொல்லுவாங்க, விடையும் அதுக்குள்ளே இருக்கும், ஆனால் ஸ்லேடை நடையில் இரு பொருளில் இருக்கும். அப்போ நம்ம இப்படி பார்க்கணும் அப்படின்ற ஒரு பார்வையை வச்சுட்டு அவருடைய வரலாறை நான் மேம்போக்கா சொல்லிடுறேன். அவருடைய பொருளுக்கு நம்ம உள்ளே வருவோம். அவர் பதினாறு வயது ஒரு இளைஞன், இடையர் குலத்தில் பிறக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அவருடைய அம்மாவுக்கு அவர் ரொம்ப பிடிக்குமா, ரொம்ப அழகான வடிவு, அழகான பிள்ளை யாருக்கு விடுவார். ரொம்ப நாள் கழிச்சு வேற அந்த பிள்ளை பிறந்திருக்கு. காதணிலாம் அணிவிச்சு அணிகலன்லாம் அணிவிச்சு அந்த குழந்தைய ரசிப்பாங்க. அந்த குழந்தை பதினாறு வயசு வரைக்கும் எல்லாரும் மாதிரி தான், அந்த ஞானம் விழிப்படைகிற வரைக்கும் தான் எல்லாரோட கலந்துருப்பாங்க. விழிப்படைஞ்சிட்டா அதோடு ஒதுங்கிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு சித்தரை பார்க்குறாரு பதினாறாவது வயதில். அந்த சித்தர் சொல்கிறாரு, இதற்கு முன் ஜென்மத்தில் ரெண்டு விஷயத்த சொல்கிறாரு. முன் ஜென்மத்தில் நீ என்ன பண்ண, இந்த ஜென்மத்தில் நீ எப்படி இருக்கணுன்றதே சொல்லிடுறாரு. அதான் ஞானின்றது. எ முக்காலமும் அறிந்தவர்கள் இல்லையா, எக்காலமும் அறிந்தவர்கள். அப்போது அவர் சொல்கிறாரு, போன ஜென்மத்தில் இயற்கை சீற்றத்தால் அத்தி மரத்தடியில் நீ தியானம் பண்ணிட்டு இருந்த, அப்போது அந்த மரம் விழுந்து நீ இறக்கப்பட்டாய். இந்த ஜென்மத்தில் அந்த தவத்தை நீ தொடரணும். உங்கள் அம்மா அங்கே வீட்டில் பொண்ணு பார்க்குற படலத்தை பார்த்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் கவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு பிடிச்சிருவாரு. அதான் ஞானிகள்லாம் ஒரு ஒரு க்ளூ கொடுத்தா போதும் பட்டுன்னு புரிஞ்சுப்பாங்க. அதுவும் பதினாறு வயதில் அந்த காலத்துல திருமணம் பண்ணுவாங்க இளைஞர்களுக்கு. அப்போது இதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. அம்மா வந்து இந்த பொண்ணை பார்த்துருக்கேன் அந்த பொண்ணை பார்த்துருக்கேன்னு நீட்டுறாங்க. இவர் ரொம்ப பக்குவமானவர், எங்களை மாதிரி கிடையாது, அதெல்லாம் வேணாம் அப்படின்லாம் சொல்லலை, பொறுமையாக எடுத்து அப்படி நீட்டுறார். இல்லைம்மா வேண்டாம், நம்ம அம்மாலாம் வேண்டான்னா வேண்டாம் அப்படின்னு போயிடுவோம். அவர் இன்னும் ஏன்னா ஞானியாச்சே, பொறுமையாக தான் சொல்லுவார். அப்பயும் புரிஞ்சிக்கல, பாவம் அவங்களுக்கு பேர பிள்ளைய பார்க்கணுன்னு ஆசை இருக்காதா, என்ன சொல்கிறது. அதனால் அந்த அம்மா சொல்லி பார்க்குது. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு புரிய வைக்க முடியாதுன்னு இரவோட எல்லாரும் தூங்கிடுறாங்க. இரவோட இரவாக அவர் வெளியே வர்றார். அதான் பெற்றோர்களுக்கு காயமடைந்தோம்னா இன்னும் திரும்ப காயப்படுத்தக்கூடாது, பேச்சு பேச்சுவார்த்தை மூலமாக தெளிவாக வெளியே வந்துடுறாரு. பெரும்பாலும் புத்தர்லேருந்து எல்லாரும் அப்படிதான்.
ஞானம் அடைஞ்சிருச்சுன்றதும் சொல்ல மாட்டாங்க, சொல்லாம வெளியே வந்துடுவாங்க. அவங்களுக்கு உலகம் உயிர வேண்டும் என்பது மட்டும்தான், அந்த மட்டும்தான் அவங்களுக்கு நோக்கம். அப்போது வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு அதோட போய் ஒரு பொந்தில் உட்காரு. இன்னும் பாருங்க பெற்றவங்களுக்கு எப்படி அவர் இருக்காரு, வெளியே உட்காந்தா வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்க அம்மா அப்பா, இல்லையா? பொந்துக்குள்ளே போய் உட்காராரு. அதே அத்தி மரத்தில் அந்த தவத்தை மீண்டும் தொடர்றதுக்காக போய் அந்த பொந்தில் உட்காராரு. சில காலங்கள் போது ஒரு அசரீரி ஒலி, ஞாதம் நாதம், அந்த நாதம் கேட்குது. அதானே அடிப்படை, கேட்குது அவருக்கு. உன்னை நாங்கள் கூப்பிட்டுக்கிறோம்ப்பா, அவரு ஒன்று நீ என்னை கூப்பிடு, இல்லைன்னா நாங்கள் வரேன், அந்த மாதிரி ஒரு நிலை, அந்த மாதிரி ஒரு விடாது உன்னை சிக்கன பிடித்தேன், அந்த மாதிரி ஒரு பிடிச்சிருக்கார். அப்போது அந்த அசரீரி சொல்லுது, உன்னால் இந்த உலகம் உயிர வேண்டும், அதனால் இந்த வர்ண மந்திரம்னு ஒரு மந்திரம் இருக்குப்பா, அந்த மந்திரத்தை நீ சொன்னால் யானையோடைய பிளிரல் சத்தத்தோடு அந்த நாதம் இணைந்து பல யானைகள் சத்தத்தை எழுப்ப மாறி பொழியும், மழை பொழியும், இந்த இடம் செழிக்கும், இந்த மலை செழிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். எல்லாருமே அப்படிதான். இப்போ நம்ம இங்கே இருக்கிறோன்னா என்னை கூப்பிட்டுக்கோப்பா, எனக்கு எப்போ ஏன் இவ்வளோ காத்திருக்க அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இந்த உலகத்தில் நம்ம பிறந்திருக்கோம். அந்த காரணம் முடிஞ்சுட்டா உடனே நீ வாப்பா, நம்மளே வேணான்னா கூட கூப்பிட்டு பாரு. அந்த காரணம் ஒன்று, நம்ம அவனை தேடுறோம், அந்த காரணத்தை தேடுறதில்லை. அதுதான் நம்ம செய்கிற தப்பு. அப்போது அந்த காரணத்தை உணர்ந்த பிறகு இதுக்கப்புறம் என்ன வேலை? அந்த வர்ண மந்திரத்தை அவர் சொல்கிறாரு. உலகம் உயுறது, இறைவனோடு அவர் கலக்கிறாரு. இதான் குதம்பை சித்தரோட வரலாறு. சரி, இப்போ அவர் வரலாறை பார்த்தாச்சு. இனி அவருடைய பாடல்களை பார்ப்போம். அதுதான் நமக்கு ஓலைச்சுவடி மூலமாக கிடைக்கிது, அதுதான் ஆதாரமும் கூட. அதை நம்ம பார்ப்போம். இவருடைய பொதுவாக இவருடைய நூல்களை படிக்கும் பொழுது நான் உணர்ந்தது, அவர் எல்லாத்தையும் தொட்டு காமிக்கிறார், சாதியே உடைக்கிறார் மனுஷன். அதை தாண்டி ஆண் பெண் பேசுகிறாரு, யோகத்தை பற்றி வெளிப்படையாக பேசுகிறாரு, ஞானத்தை பற்றி பேசுகிறாரு, நிறைய அந்த பரிபாஷைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்தையும் உள்ளே வந்து சொல்கிறாரு. அந்த வெளி வெட்ட வெளின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பறவெளி, அதை அதை பேசுகிறாரு. இப்போ எல்லாத்தையும் தொட்டு காமிக்கிறாரு. இருநூத்தி நாற்பத்தாறு கன்னிகள், இரண்டு அடி இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு அடி பாடல்களில் குதம்பாய் குதம்பாய்னு கேள்வி எழுப்புற மாதிரியே விட சொல்லிடுறாரு நம்ம குதம்பை சித்தர். இப்போ நம்ம இவருடைய பாடலை பார்க்கலாம்.
இவருடைய பாடல்ல நான் இன்னைக்கு எப்படி விளக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இறை நம்பிக்கை இல்லை, இறை நம்பிக்கை சத்தியமாக கடவுள் இருக்கான் அப்படின்றத எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாரு. அந்த இறைவனை எப்படி நம்ம அடையிறது அப்படின்னு சில பாடல்களை சொல்றாரு. இறைவனோட இருப்பிடம் எங்க இருக்கு, அதானே முக்கியம். இருப்பிடம் தெரியாம நம்ம பாட்டு போயிட்டே இருந்தா எப்படி அந்த இலக்கை அடையிறது? அந்த இருப்பிடத்தை சூக்கமமா பரி பரிபாஷையில சொல்றாரு. அதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னா, எனக்கு உன் மேல விருப்பம் இருக்கு, உனக்கு அவருக்கு நம்ம மேல விருப்பம் வரணும்னா சில பற்றுலாம் அறக்கணும் இல்லையா? பற்று இல்லாமல் இருந்தால் தானே நம்மளை கூப்பிடுவாரு. எது மேலே பற்று இருக்கணும், எது மேலே பற்று இருக்கக்கூடாதுன்றதை விளக்கமாக சொல்றாரு. இப்போ நம்ம விரிவாக பார்ப்போம். அப்போ மனம் பற்றி ஆழமாக பேசுகிறாரு. அப்போ ஐம்புலனை பற்றி பேசுகிறாரு. இதே மாதிரி நிலையாமை, இதுதான் ரொம்ப கஷ்டம். பேசுவோம், எல்லாம் செய்வோம், ஆனால் அது நிலை இல்லைன்றத பாட்டால் சொல்லிட்டு நம்ம போயிடுவோம். ஆனால் சித்தர்கள் அப்படி கிடையாது, அந்த பாட்டை உணர்ந்து வாழ்ந்தாங்க. அப்போ அதுக்கு நம்ம தயாராக இருக்கிறோமா அப்படின்றத நான் வைக்கிற கேள்வி. சரி, அப்போ அந்த நிலைய நிலையாமை பற்றி சொல்கிறாரு. யோகம், ஞானம், இந்த எல்லா கருத்தையும் அவர் சொல்கிறாரு. இப்போ இறை நம்பிக்கை இன்னைக்கு சொன்னோன்னா சித்தர்களை வெறும் மருத்துவம் அப்படின்ற பார்க்கறதுனால இறைவன் இல்லை அப்படின்றாங்க. பிற்போக்கு சிந்தனைகள் வேற ஒருத்தவங்க வைக்கிறத வச்சு இறைவனா அந்த பிற்போக்கு சிந்தனை வச்சா இறைவனா எனக்கு நீ இதை செய்ய அப்படின்னு சொல்லி சொன்னான் கிடையாது. நம்மளா நினச்சி அவர் இது சொல்றாருன்னு செஞ்சுட்டு இருக்கோம். இது எல்லாத்தையுமே சித்தர்கள் உடைப்பாங்க. நூற்றி எட்டு தேங்காய் மண்டையில உடனே இறைவனா கேட்டான் இல்லையே. இப்போ யாரு கேட்டா? நம்ம புரிஞ்சுக்கிறோம். நம்மளோட பிடிவாதம், உன்னை எப்படியாவது வந்து நான் அடைஞ்சிருவேன்ற ஒரு பிடிவாதத்துல நம்மளா எல்லாத்தையும் செய்கிறோம், அவ்வளோதானே, அப்படிதானே? சரி, இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகள் இல்லை என்று நின்றதொன்று இல்லை என்னல் ஆகுமோ? சிவவாக்கியார். இல்லை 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 இல்லைன்னு சொல்ற ஏழைகள் அது இல்லைன்னு ஆயிடுமா? எதுவுமே வேணான்னு இருக்கிற ஒரு பரம்பொருள் அது. அப்படிப்பட்ட பரம்பொருள் எதுவுமே வேணான் இருக்கு. நீங்க யாரை வேணா நோக்குங்க, ஏதோ ஒரு பொருள் வேண்டும் தான் வாழ்வான். எதுவுமே வேணான்னு எவனுமே சொல்ல மாட்டான். ஏதோ ஒரு ஆசை இருக்கும், புகழுக்கோ பதவிக்கோ அல்லது பொண்ணுக்கோ பொருளுக்கோ ஏதோ ஒரு ஆசை இருக்கும். அப்ப எதுவுமே இல்லைன்னு வாழ்ற அந்த இறைவனை இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? அதான் ஏழைகள்னு பழிக்கிறார். அதே மாதிரி இவருமே சொல்வாரு, சத்தம் சுயம்பு சுகுணம் சம்பூரணம் சத்தியம் உள்ளானடி குதம்பாய் சத்தியம் உள்ளானடி அப்படின்றார். எப்படி இறைவன் இருக்கான்? தூய்மையா, சுத்தம், சுயம்பு, தானே தோன்றியவனாயிருக்கான். சுகுணம் சம்பூரணம், சுகுணம் நற்குணத்தோடு முழுமையா இருக்கான். அதுதான் முக்கியம். இருக்கான்றதை தாண்டி முழுமையா இருக்கிறான் அப்படின்னு குதம்பை சித்தர் சொல்றாரு. இன்னொன்னு, அவனசையாவிடின் அணு அசையாதென்றல் புவனத்தில் உண்மையடி. அவன் அசையனா அணு அசையாது. அறிவியல் சிந்தனைகளையும் நம்ம நமக்கு சித்தர்கள் வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரி, இறைவன் சத்தியமா இருக்கான் அப்படின்றத குதம்பை சித்தர் சொல்லிட்டாரு. அவன் எங்க இருக்கிறான்? இந்த இறைவன் எங்க இருக்கிறான்? இந்த பரம்பொருள்.
உருவாகி அருவாகி ஒளியாகி வெளியாகி திருவாகி நின்றானடி குதம்பாய் திருவாகி நின்றானடி. அப்போ உருவாகி அருவாகி ஒளியாகி வெளியாகி எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கான்னு சொல்றாங்க. இப்போ இங்க ஒரு கேள்வி வருது. இதே பாட்டை சிவவாக்கியார் இதே மாதிரியே இன்னொன்று சொல்வார். உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல பேசுமாவி தானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மை யாவர்கான வல்லரே அப்படின்ற. யாரால தெரிஞ்சுக்க முடியும்? உருவமாக தான் இருக்கான், ஆனால் உருவம் இல்லை. பெருசாக தான் இருக்கான், ஆனால் பெருசும் இல்லை. சின்னதாக தான் இருக்கான், ஆனால் சின்னதாகவும் இல்லை. என்னடா இது? அப்போ இறைவன் இருப்பிடம் என்னது? இப்போ இதுவாக இருக்கான், ஆனால் இதுவும் இல்லைன்னு சிவவாக்கியார் குழப்புறாரு. இப்போ இவங்க எதுக்கு இதை சொல்ல வராங்கன்னா, ஏதோ ஒன்றை மட்டும் பற்றி அது மட்டுமே இறைவன் என்று வாழக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவங்க இவ்வளோ ஜாலத்தை நமக்கு புரிய வைக்கிறார். அக்கா அழகா சொன்னாங்க, நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுனென்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கை. இப்ப நம்ம நமக்குள்ளேயே இறைவன் இருக்கா, நம்ம அதை உணர்ந்தில்லை. ஜீவன் என்ன சிவன் என்ன வேறில்லை, ஜீவனார் சிவனாரை அறிகிறார், ஜீவனார் சிவனாரை அறிந்த பின் ஜீவன் சிவன் ஆயிட்டிருப்பரே திருமூலர். அப்போ இந்த ஜீவனும் சிவனும் வேறு இல்லைன்றதை உணரணும். அதுக்காக வெளியில எங்கேயும் இல்லைன்னு சொல்றக்கூடாது. அப்ப இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்கா, நீக்கமர நிறைந்திருக்கின்ற அந்த இறைவன் நம்முள்ளும் இருக்கிறான் இப்படின்ற ஒரு தெளிவான இருப்பிடத்தை நமக்கு காட்டுறார். எல்லா சித்தர்களும் இப்படிதான் பேசுவாங்க. அப்ப உருவாகி வெளியாகினோட குழம்பிடுது, என்னடா இது இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஒதுங்கிடுவான் சில பேர். சில பேர் நமக்குள்ள நான் தான் இறைவன் சொல்லி ஒதுங்கிடுவான். இது ரெண்டும் இல்லாம ரெண்டுத்தையும் ஈக்குவல் டு ப்ளஸ் பண்ணி பார்க்குறாங்க பத்தியா, அவன் தான் அந்த பரம்பொருளை அடைவான். அப்போ இந்த தெளிவு நமக்கு வேணும். இதே மாதிரி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நம்ம திருமூலர் சொல்லியிருக்காரு. இது மாணிக்க வாசகர் ஓருருவம் ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடி தெல்லேனும் கொட்டாம். இப்போ ஒரு நாமம் ஓர் உருவம், ஒரு நாமம் ஓர் உருவம், ஒன்றும் இல்லாதவனுக்கு அதான் நம்ம சித்தருக்கு ஒன்றுமில்லாதவருக்கு ஆயிரம் திருநாமம்னு சொல்றாங்க இல்லையா, இதை தான் சித்தர்கள் சொல்றாங்க. அப்போ இந்த பிற்போக்கு சிந்தனைகள் நம்ம அடிச்சு உடைக்கணும். இவங்க அதை உடைக்கிறாங்க, அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு மறுக்கிறோம். இப்போ இந்த தைரியம் நமக்கு வேணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அந்த வெளியை பற்றி அழகாக சொல்லியிருப்பார். வெட்ட வெள்ளிதன்னை மெய்யென்றிருப்போர்க்கு பட்டயம் எதுக்கடி குதம்பாய் பட்டயம் எதுக்கடி. வெட்ட வெளிதான் மெய்யின்னு வாழ்றவங்களுக்கு எதுக்கு பட்டயம், எதுக்கு ஆதாரம், தேவையே இல்லை. அவன் ஒருவன் தான் அப்படியே வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. அதே மாதிரி ஆதியும் அந்தமும் ஆன ஒருவனே சோதியாய் நின்றானடி குதம்பாய் சோதியாய் நின்றானடி. ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை, அருட்பெருஞ்சோதி நம்ம வள்ளலார்.
அதே மாதிரி அண்டத்துக்கப்பால் அகன்ற சுடரினை பிண்டத்துள் காண்பாயடி குதம்பாய் பிண்டத்துள் காண்பாயடி. இப்படி பெரிய விஷயத்த ரெண்டு அடியில எவ்வளோ அழகாக சொல்றாரு. இதை புரிஞ்சுக்க முடியாததுனால தான் இந்த இளைஞர்கள்லாம் ஈர்க்கலை, வேற ஒண்ணுமே இல்லை. இவ்வளோ பெரிய விஷயத்த ரெண்டு அடியில சொல்லிட்டா திருவள்ளுவர் மாதிரி குழம்பாதாங்க என்னங்க அந்த மாதிரி. அதுக்கே அப்புறம் இன்னொரு வெளியின்னும் பொழுது இப்போ வெளியில மட்டும்தான் இறைவன் இருக்கானா? சூக்கமமா ஒரு அடுத்த பாடல் சொல்றாரு பாருங்க. நான் பரிபாஷையில பேசுவேன்றதுக்கும் ஒரு பாட்டு சொல்றாரு. எல்லா பொருளுக்கும் மேலான என் தேவை சொல்லாமல் சொல்லடியோ குதம்பாய் சொல்லாமல் சொல்லடியோ. அக்கா சொல்றாங்க, தூங்காமல் தூங்குவது எக்காலம், சொல்லாமல் சொல்வது எக்காலம். இதெல்லாம் அவங்களோட பரிபாஷை. அப்போ சொல்லாமல் சொல்றாரு, அதையுமே அங்க நிரூபிச்சு, ஆமா நான் சொல்லாம தான் சொல்லுவேன், புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க அந்த மாதிரி சொல்றாரு. உச்சிக்கு மேல் சென்று உச்சிக்கு மேல் சென்று உயர்வெளி கண்டோருக்கு இச்சி பிங்கு எதுக்கடி. இதெல்லாம் அவங்களுடைய பரிபாஷை. அப்ப இச்சி பிங்குனா சிதம்பர ரகசியம் தானே, உயர்வெளி, உயர்வெளியில இறைவன் கலந்துருக்கிறான். அப்ப இச்சிப்புன்னா இந்த உடல், இந்த உடல் எதுக்கு? இரண்டோ, அதாவது மரணமில்லா பெருவாள் இரண்டா இறைவனோட திருவடியை பற்றிட்டா இந்த உடம்பே தேவையில்லை தானே. அதை தான் இங்கே அழகாக வைக்கிறாங்க. இன்னும் நம்ம வேகமாக பார்த்துருவோம். மனம், சரி, இறைவனோட இருப்பிடம் பார்த்தாச்சு, சத்தியம் இறைவன் இருக்கான்னு பார்த்தாச்சு. இறைவனோட இருப்பிடத்துல தெளிவாக புரிஞ்சிருக்கும், இறைவன் இங்கும் இருக்கான், எல்லா இடத்துலையும் இருக்கான். அதுதான் நமக்கான தெளிவு. இப்போ இந்த ஃபோனில் இப்போ இப்போ ஏதோ பார்க்க இந்த காகிதத்தில் இறைவன் இருக்கான், அந்த அளவுக்கு தெளிவு வந்தால் இன்னும் ஞானி. அப்போது இந்த தெளிவு வந்தால் போதும். சில பேர் நான் ஞானி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு எதுக்குமே மதிப்பு தர மாட்டான், இதுக்கும் மதிப்பு தர மாட்டாங்க, இதுக்கும் தர மாட்டாங்க, இதுக்கும் தர மாட்டாங்க. இப்போ அந்த தெளிவு வரணும் அப்படின்றது ஒரு இது. இது இந்த தெளிவுலாம் வந்தாலும் வரத்துக்கு முக்கியமான அடிப்படை காரணம் மரம் சொல் மனம்னு சொல்லியிருப்பேன். இந்த மனத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க திருமூலர்? மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. இப்போ மனசு தான் எல்லாமே அப்படின்றதையும் அவங்க எடுத்து வந்து நிற்கிறாங்க. என்னதான் யோகம் செய்யணும் ஞானம் செய்யணும்னு சொன்னாலும் இல்லறத்தை பற்றியும் சொல்கிறாங்க, மனசை பற்றியும் சொல்கிறாங்க. இப்போ இல்லறத்தில் இருக்கிறவங்களும் சரி, துறவியாக போனவங்களும் அந்த மனசை சரியாக பிடிச்சனா போதும், லைனில் சரியாக போய் சேரலாம். மாணிக்க குன்றிற்கு மாசற்ற ஜோதிக்கு காணிக்கை நம் மனமே, காணிக்கை நன்மனமே, அதுவும் நன்மனமே குதம்பாய் காணிக்கை நன்மனமே. நித்திரை கெட்டு நினைவோடு இருப்போருக்கு முத்திரை எதுக்கடி குதம்பாய் முத்திரை எதுக்கடி. அப்போ அந்த மனம்தான் ஞானன்றதுக்கான அடிப்படை அவங்க சொல்லிட்டாங்க. காணிக்கை மனம்தான். இப்போ ஆசிரியருக்கு நம்ம காணிக்கை வைக்கிறோம். அப்போ இந்த முக்தி அடையிறதுக்கு காணிக்கை நம் மனம், இதை பிடிச்சிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் பரிபாஷை நம்ம பார்ப்போம். அறிவே ஞானம்ன்றாங்க. அல்லவை நீக்கி அறிவோடு இருப்போருக்கு பல்லக்கு எதுக்கடி. பல்லாக்கு நான் தேர் இழுக்கிறேன், நான் பட்டை போடுறேன், நான் விரதம் இருக்கிறேன், அது எல்லாத்தையும் தாண்டிய ஒரு பார்வை வேண்டும்.
பல்லக்கு எதுக்குன்னு கேட்குறாரு, அப்படியே உடச்சி கேட்குறாரு, பல்லக்கு எதுக்கு? அல்லவை நீக்கிற அறிவு இல்லாதவனுக்கு எதுக்கு பல்லக்கு? அப்போ இதெல்லாம் நம்ம அணுக வேண்டிய ஒரு பார்வையாக இருக்குது. இவங்க கிட்ட ரொம்ப வெளிப்படையாக உடச்சி பேசுகிறாங்க. வேகம் அடக்கி விளங்குமே ஞானிக்கு, விளங்குமே ஞானிக்கு யோகம்தான் எதுக்கடி? வேகத்தை அடக்கி விளங்குகின்ற மெய்ஞானிக்கு யோகம் எதுக்கு? இந்த மாதிரி கேள்வியும் அவங்க கேட்குறாங்க. அப்போ இவங்களோட பார்வை பல் பல் விஷயங்களில் பற்பல பார்வைகளாக இருக்குது அப்படின்றத நம்ம வச்சுக்கணும். மனம் செம்மை அடையும்னா எப்படிங்க செம்மை அடையும்? மனம் முக்கியம்னு சொல்லிட்டாரு, காணிக்கைக்கு மனம்தான் முக்கியம். மனம் செம்மை எப்படி அடையும்? திருக்குறள்ல அழகாக வரும், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு சொல்லுவார். பற்றுக பற்றணுமா? எதை பற்றணும்? பற்றற்றான் பற்று, பற்றற்றானா எவன் இருக்கிறானோ. யார் இருக்கிறா? யாருமே இல்லை. இறைவன் oruvan மட்டும்தான் பற்றற்றவனாய் இந்த காலத்துல வாழ்றான். அவனை பற்றுங்க, இது எல்லாமே உனக்கு கைகூடிரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதே பாட்டை இவரும் சொல்றாரு, பற்றற்ற வத்துவை பற்றற கண்டோருக்கு குற்றங்கள் இல்லையடி குதம்பாய், குற்றங்கள் இல்லையடி. பற்றற வத்து அந்த இறைவன், அதை நீ பற்றுங்க போதும் அப்படின்னு சொல்றாரு. அது இதுல நமக்கு ஒரு பிரச்சனை வருது, என்ன தெரியுமா? நான் பார்க்குறேன், பற்றுதல் அதிகமாக ஏன் இருக்குன்னா, யான் எனதுன்ற ஒரு எண்ணம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். நீங்கள் எந்த எதை வேணால் எடுத்து பாருங்க, ஒரு பொன் மேலே ஆசையோ எந்த ஆசைனாலும் அந்த ஆசைக்கு முக்கியமான அடிப்படை காரணம் யான் எனது என்பது மட்டும்தான் இருக்கும். அதை ஒ ஒழிச்சிங்கன்னா எல்லாமே போயிடும். யான் எனதென்றும் செருக்கறுப்பான் வானோருக்கு உயர்ந்த உலகம் புகும், உலகம் புகும். தெய்வ புலவர் திருவள்ளுவர். இந்த சிவவாக்கியாரோட பாடல் ஞாபகம் வருது. மண் கலங்கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலங்கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நம் கலங்கவிழ்ந்த போது நாருமென்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனே. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒரு மண்கலமாக இருக்கட்டும் வெண்கலமாக இருக்கட்டும், உடஞ்சா கூட வேணும்னு பேன்றான், வேணும்னு தோணு தோணுது. ஆனால் இந்த பூத உடல் இறந்தால் நாரோன்னு சொல்லிட்டு இந்த பொணன்ட்டு முதல்ல கொண்டு போய் போடுங்கன்றான். அப்போது இந்த தெளிவு தான் பற்றற இருப்பதற்கான ஒரு அடிநாதமே. இந்த தெளிவு நம் மனதில் வந்தாலே போதும், மனம் செம்மையாயிடும். இப்போ இறைவன் இருக்கிறான் தெளிவாக புரிஞ்சுக்கணும், எங்கே இருக்கிறான் தெளிவாக புரிஞ்சுக்கணும், மனசை தெளிவாக வச்சுக்கணும். அதை தாண்டி இந்த பற்று அற இருப்பதற்கான யான் எனது என்கின்ற எந்த செயல் செஞ்சாலும் நான் செஞ்சேன், இது என்னது அப்படிதான் சொல்கிறாங்க. இந்த அது எந்த துறையில் இருந்தாலும் சரி இந்த எண்ணம் வந்துடும். இப்போ இந்த போக்கை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத பார்த்துப்போம். அப்புறம் அந்த ஐம்புலனை பற்றி சொல்லும் பொழுது எனக்கு ஆச்சரியமாக என்னென்னா, ஆறறிவு படைச்ச மனிதனுக்கு அதை விட குறைவாக இருக்கிற ஆமையை எடுத்துக்காட்டாக சொல்கிறார்.
திருவள்ளுவரும் சொல்லியிருப்பாரு, ஓ குதம்பை சித்தரும் சொல்றாரு. பாருங்க, ஆறு அறிவு படைச்சிருக்கோம், பேரறிவு இல்லை, ஞானத்தை அடையக்கூடியதற்கான அறிவு நம்மிடத்தில் இருக்கு, உண்மைதானே? ஆனால் அதை வச்சு நம்ம ஐம்புலன் அடக்கலை. அது அவங்க எல்லா பாடல்களையும் அடிக்கடி எல்லா சித்தர்களுமே நாடுறாங்க. ஆமை போல் ஐந்தடக்கி திரிகின்ற ஊமைக்கு முக்தியடி குதம்பாய், ஊமைக்கு முக்தியடி. ஊமைனா என்ன? மௌனிகள். அதுதான் சித்தர்கள். மௌனிகள் இப்போ பேசுகிறாங்க எல்லாரும், அதனால அவங்க சித்தர்கள் இல்லையா? அப்படி கிடையாது. நம்ம எல்லாருக்கும் ஞான கருத்துக்களை கொடுத்து கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஆனால் மௌனிகளாக இருப்பாங்க. ஆமை போல் ஐந்து அடக்கி, ஐந்து ஐம்புலன்களையும் அடக்கிடுறாங்க. அடக்கி ஆனால் மௌனியாக இருக்கிறாங்க. நான் என்னால் எதுவுமே தப்பாக பார்க்கறது இல்லையே, என் கண்ணு தப்பெல்லாம் பேசாது, நான் எதுவுமே கேட்க மாட்டேன் தப்பாலாம் அப்படின்ட்டு ஊமையாக இருக்க மாட்டேன், பேசிடுவான். நான் சரியாக இருக்கேன், ஊமையாகவே இருக்கிறது இல்லை. ஐந்தையும் அடக்கி ஊமையாக இருக்காங்க இல்லையா, அவங்க தான் மெய்ஞானிகள். ஓ, இந்த கருத்தை அழகாக வைக்கிறாங்க. இப்போ நிலையாமை, இது மட்டும் ஐந்து அடக்குனா மட்டும் போதாது. அந்த நிலையாமை நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி நிலையாமை பற்றி ஒரு மூணு பாடல் சொல்ல அதை முடிச்சுட்டு முடிச்சிடுவோம். முதிர்ந்த சுடுகாட்டில் முல்லையை ஒத்தபல் உதிர்ந்து கிடக்குமடி குதம்பாய் உதிர்ந்து கிடக்கும். வளர்ந்து முறுக்காய் வயதில் எழுந்த தனம் தளர்ந்து விழுந்திடுமே குதம்பாய் தளர்ந்து விழுந்திடுமே. கொள்ளையாக கொழுத்தே எழுந்தகன், எப்படி பேசுறாரு பாருங்க, கொழுத்தே எழுந்தகன் நொல்லையதாகிடுமே. கண்ணு நொல்லையா போயிடும்னு அந்த வார்த்தை அவ்வளோ அழகா பயன்படுத்துறாரு. போயிடும் அந்த கண்ணு. என் கண்ணு அழகா இருக்குல்ல, நான் இன்னைக்கு என்னோட பேங்கிள்ஸ் அழகா இருக்குல்ல, என்னோட செயின், கண்ணாடியை என்னதான் நான் ரசிக்கிறேன், செல்ஃப் லவ் அப்படின்னு இதுக்கெல்லாம் இப்படிலாம் பேர் வச்சுப்போம். நல்லா அதெல்லாம் தாண்டி எதையுமே விரும்ப மாட்டாங்க. அவ்வளோ தெளிவான நிலையாமையை அவங்க வாழ்க்கையில் அன்றாடம் பயன்படுத்துவாங்க. அப்போ இது இந்த முல்லை, அந்த சங்க இலக்கியத்தில் வரும், முல்லை போன்ற செறிந்த பல் அப்படின்னு வரும் தலைவிக்கு. அப்போ அந்த முல்லைன்ற பல்லு, முல்லை போன்ற அழகாக வெள்ளையாக இருக்கிற பல்லு என்ன ஆகிடும்? உதிர்ந்து போயிடும், ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இப்போ தனம் போயிடும், கொழுத்த கண்ணு போயிடும், நொல்லையா போயிடும். இப்படி உடச்சி பேசுகிறாங்க நிலையாமை கருத்தில் குதம்பை சித்தர் பேசுகிறார். அப்புறம் இல்லறத்தை பற்றி பேசும்பொழுது பத்தாவும் தானும் பதியோடு இருப்போருக்கு உத்தாரம் எதுக்கடி குதம்பாய் உத்தாரம் எதுக்கடி. பத்தானா தலைவன், பத்தாவும் தானும் பதியோடு இருப்போருக்கு. இல் இல்வாழ்க்கையில பத்தாவது திருக்குறள் அழகா, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே தான் இவரு இங்கே அப்படியே சொல்றாரு. எங்க ஐயா போல இல்லறத்துல இருந்துட்டோம், அற செயலை செஞ்சிட்டோம். நான் இப்போ எங்கள் ஐயா எடுத்துக்காட்டா சொன்னா நான் சொல்கிறேன், எல்லாரும் அப்படிதான் இருப்பீங்க நிச்சயமா. நான் அப்படி இல்லாமல் இங்கே வந்து சேர்க்காது அந்த இறை இல்லையா.
அப்போ இல்லறத்தை இருந்துட்டும் அற வழியில செயல்படுறவங்களுக்கு முக்தி உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்னடா இந்த பொண்ணு இவ்வளோ நேரம் நிலையாம பத்தி பேசுச்சு அப்படின்ட்டு துறவியாக தான் போனோம் அப்படின்றது எந்த கட்டாயமும் இல்லைன்றதுக்காக இந்த கருத்தை எடுத்துட்டு வந்து நான் வைக்கிறேன். சரிங்களா? அடுத்தது யோகம். யோகத்தை பத்தி நிறைய பரிபாஷைகளை பேசுகிறேன். முதல் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், நான் சொல்லாம சொல்லுவேன், தூங்காம தூங்குவேன் அப்படின்றத அவர் அப்படியே பேசுறாரு குதம்பை சித்தர். தந்திரமான தலந்தனில் நிற்போருக்கு மந்திரம் எதுக்கு? தந்திரமான தலம், இறைவனை எண்ணி தியானம் செய்யறவங்களுக்கு அதுதான் தந்திரமான தலம் இல்லையா? சத்தியமான தவத்தில் இருப்போருக்கு உத்திகம் எதுக்கடி? உத்தியம் எதுக்கு வேணாம். சத்தியமான தலம்னு அவங்க எதை சொல்றாங்கன்னா இறைவன். யோகம் செய்யற இல்லையா, நம்ம தலைக்கு மேல சத்தியமான தலம். அதே மாதிரி அட்டாங்க யோகம் அறிந்த ஞானிக்கு முட்டாங்கம் ஏதுக்கடி? துன்பமே இல்லை அட்டாங்க யோகம். அக்கா சொன்ன இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, அப்படி போயிட்டோம். தியானம், சமாதின்னு போவோம். அப்போது முதல் அடிப்படையே இயமம். தீயதை நினைக்கக்கூடாது, மற்றவங்களுக்கு கெட்டதை நினைக்கக்கூடாது. இப்படி உட்காந்துட்டு இருக்கும் போது அப்படியே மனசு இருக்கு பாருங்க, அக்கா சொன்ன மாதிரி நதி ஓடும், அதில் ஆறு ஆடு ஓட விடுற மாதிரி தான். இந்த பொண்ணு பாரு நகை எப்படி போட்டிருக்கு, பைக் வாங்கிடுவானோ, வாங்கிட்டான், இவ்வளோ நாள் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோமே, நமக்கு அந்த பதவி கிடைக்கலையே. இப்போ மனம் எப்படியோ அலைஞ்சிட்டே தான் இருக்கும். நம்ம மனசை கட்டுப்படுத்துறது மிகப்பெரிய ஞானம். அதுதான் அந்த அறிவுடையோர், சித்தி பெற்றோர், சித்தர்கள் செய்கிறாங்க இல்லையா? அப்போது அந்த நியமம்னு சொல்லும் பொழுது நல்லது செய்தல். எதில் நல்லது செய்யணும்? மனதால் நல்லது எண்ணணும், சொல்லால் நல்லது பேசணும், உடலால் ஒரு புத்தகம் கொடுக்கறது, ஒரு பேசுறது எல்லாம். இப்போ இப்போ என் உடலால் நான் பேசிகிட்டு இருக்கேன், இதுவும் ஒரு இந்த மாதிரி ஏதோ விஷயத்தில் ஒரு நல்லது செஞ்சுருங்க. அப்புறம் தியானம் செய்யணும், இல்லை சமாதி, இப்படி ஒரு அட்டாங்க யோக யோகங்களை பற்றி பேசுகிறாங்க. இதுவும் பேசுகிறாரு, இல்லத்தை இல்லறத்தை பேசினவர் இதையும் பேசுகிறாருன்றதை நான் முன்வைக்கிறேன். அடுத்தது இறுதியாக பரிபாஷைகள் என்னென்னு சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன். ஐயா முன்னாடி வராரு. மாங்காய் பாலுண்டு மலை மேல் இருப்போருக்கு தேங்காய் பால் எதுக்கடி? இதெல்லாம் பரிபாஷை, புரியறவங்களுக்கு ஆழமாக புரியும் இல்லையா? மாங்காய் பாலுண்டு மலை மேல், தன்னுடைய மூலாதாரத்திலிருந்து இந்த புருவ மத்திக்கு இந்த மாங்காய் பால், மாங்காய் போல இருக்கின்ற அந்த உருவத்தினால் அழகாக சொல்லுவாங்க. அதை அவங்களுக்கு தேங்காய் பால் எதுக்கு, அவ்வளோ தெளிவாக இருக்கிற ஞானிகளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உடச்சி பேசக்கூடாது, நம்ம அப்படியே பேசுகிறோம். விண்ணொளியாக விளங்கும் பிரம்மமே கண்ணொளி ஆகும் அடி. நம்ம வள்ளலார் அழகாக சொல்லியிருப்பாரு, கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கடலில் கலந்து அப்படின்னு சொல்றார். அப்போ எல்லாத்துலேயும் கலந்தான், உயிரில் கலந்தான், எண்ணில் கலந்தான். முதல்ல என்ன சொல்றாரு? கண்ணில் கலந்தான் அப்படின்னு சொல்றார். இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். விண்ணிலுள்ள தேவர்கள் தேவர்கள் அறியொணாத மெய்ப்பொருள் கண்ணிலாணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் சிவவாக்கியார். அப்போ எல்லாருமே இந்த அற்புதமானது ஒரு பரிபாஷையை உடச்சி பேசுகிறாங்க. அடுத்தது இப்போ எல்லாத்துக்கும் இந்த இவ்வளோ நேரம் நம்ம பேசணும், இறைவன், இறைவனோட இருப்பிடம், மனம், பற்றற இருக்கணும், நிலையாமை, இல்லறம் எல்லாத்தையும் பேசிட்டோம். இது எல்லாத்தையும் நம்ம செய்கிறோம். ஆனால் இறைவன் எனக்கு காட்சி கொடுக்கணுங்க, ஒரு தொடர்ச்சி இருக்கணும். இன்றைக்கி நான் கோயிலுக்கு போனேன், கோயிலுக்கு போகிறது தான் இதுவே உன் உடம்பு ஆலயம். ஏதோ ஒன்று ஒரு விஷயத்தை பற்றிட்டோன்னா அதை விடக்கூடாது, அப்படியே தொடர்ச்சி இருக்கணும் அதில். அதுதான் சொல்கிறாரு, நித்திய வத்துவை நீங்காது நாடினாள் முத்திதான் சித்திக்குமே. முத்தி வந்துடும், இதான் மெய் க இறுதியான கருத்து. முத்தி வந்துருங்க, முக்தி வந்துடும்.